Tamil திரை உலகில் பாலியல் சீண்டல் தொடர்பாக புகார் அளித்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் சாமிநாதன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
கலைஞருடைய பேனா வைப்பதற்கு தமிழக அரசு ஆய்வு பண்ண கொடுத்துருக்கு, இது முறையற்றது அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் வந்து பசுமை தீர்ப்பாயம் வந்து அறிக்கை கொடுத்துருக்கு.
அதாவது நம்ம விதிமுறையை வைத்து நாம் கேட்கிறோம். அவர்கள் அது குறித்து அனுமதிப்பதும் அனுமதிப்பதும் அதனுடைய அந்தந்த சம்பந்தப்பட்ட நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, பசுமை தீர்ப்பாயமாக இருந்தாலும் சரி, அது அவருடைய முடிவு இறுதியாக உச்சநீதிமன்றத்தினுடைய முடிவு என்று இருக்கிறது. எனவே சட்ட ரீதியாக இதுவாக இருந்தாலும் அவர் அணுகலாம். அது குறித்து எந்த விதிமுறையும் மீறுவதற்கான வாய்ப்புகளை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எடுக்க மாட்டார்கள். விதிமுறைக்கு உட்பட்டு தான் எதுவாக இருந்தாலும் நடக்கும்.
சொல்லி கேரளாவில் ஹேமா கமிட்டி அமைச்சிருந்தாங்க. இப்போ தமிழ்நாட்டில் அது மாதிரி ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டு அவங்க சுதந்திரமாக கருத்து சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார் பெண்கள் நடிகைகள்?
ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தினுடைய வழிகாட்டு நெறியில் அதற்கான ஒரு கமிட்டி இருக்கிறது. எனவே அவர்கள் அங்கே அது குறித்து அங்கே இன்னும் சொல்லப்போனால் ஒரு மனோதத்துவ டாக்டர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அது குறித்து புகார் வருகிறது யாராக இருந்தாலும் அதுக்கென தனியாக தொலைபேசி எண்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. எந்த நேரத்திலும் அது குறித்து புகார் கொடுத்தால் அது குறித்து உரிய விசாரணை எடுக்கப்பட்டு வருகிறது, அது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. விசா கமிட்டி.
அதே மாதிரி.